பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் 119வது அதிகாரம் 28வது வசனம், சஞ்சலத்தால் என் ஆத்துமா கரைந்து போகிறது, உமது வசனத்தின்படி என்னை எடுத்து நிறுத்தும். இன்றைக்கு நமக்கு சங்கடத்தை, சஞ்சலத்தை, வியாகுலத்தை கொண்டு வர காரியங்கள் அநேகம். நிறைய நேரம் ஒரு சின்ன ஒரு சோகமாய் ஏதோ ஒரு வார்த்தையின் பாதிப்பாக இருக்கும். அந்த வார்த்தையின் பாதிப்பு உள்ளத்தின் ஆழம் செல்லும்படியா விட்டுட்டீங்க, மிகுந்த சஞ்சலத்துக்குள்ளா கொண்டு போயிடும். இன்னைக்கு ஒரு வேளை பாஸ்டர், இந்த காரியம் இருதயத்தில் ரொம்ப சஞ்சலம், என் பிள்ளை செஞ்ச காரியம் எனக்கு மிகுந்த சஞ்சலம், என்னுடைய தொழிலில் நான் நம்பின என்னுடைய பார்ட்னர் செய்த காரியம் எனக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்திட்டு, நம்பினவர்கள் செய்த காரியம் எனக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்திடுது. கவலைப்படாதீங்க. சங்கீதம் 119:28 அந்த தேவ மனிதன் சொல்லுகிறார், ஆண்டவரே உங்க வசனத்தின்படி என்னை எடுத்து நிறுத்தும். அந்த மனிதனுக்கு தேவன் மேல ஒரு நம்பிக்கை, தேவனுடைய வசனம் எடுத்து நிறுத்திரும், தேவனுடைய வசனம் என்னை வாழ வைத்திரும், தேவனுடைய வசனம் என்னை உயிர்ப்பிக்க வைத்திரும். எந்த இடத்துல காரியங்கள் மடிந்து போச்சுன்னு இருக்குதோ கர்த்தர் அதை உயிர்ப்பிக்க செய்வார். இன்னைக்கு சொல்லுங்க ஆண்டவருடைய பாதத்துல, உங்க வசனத்தின்படி என்னை எடுத்து நிறுத்துங்க ஆண்டவரே. ஆண்டவர் நடத்துகிற விசுவாச பிரயாணத்தை நான் கடந்து போகிற பொழுது ஒரு முறை ஒரு சோதனையில கடந்து போனேன். ஆண்டவர் சொன்ன காரியங்களின்படி செய்த பொழுது அது கர்த்தர் அனுமதித்த சோதனை. அந்த சோதனையில கடந்து போன பொழுது ஆண்டவர் வார்த்தை கொடுத்தார், நீ பயப்படாதே, உன்னோடு இருக்கிறேன். ஏசாயா 41:10. அந்த வசனத்தை பிடித்து ஆண்டவரோடு நடக்க பலப்பட ஆரம்பித்த கர்த்தர் தூக்கி நிறுத்தினார், எடுத்து நிறுத்தினார். இன்னைக்கு எந்த இடத்துலையும் நீங்க விழுந்து போயிட்டு நினைக்காதீங்க. எந்த சஞ்சலம், எந்த போராட்டம் உங்களை மேற்கொள்ளும்படியாய் விடாதீங்க. இந்த உலகத்தில் அநேக காரியங்கள் நம்மளை சஞ்சலத்துக்குள்ளாய் வியாகுலத்துக்குள்ளாய் நடத்த காத்து கொண்டிருக்கிறது. Do not allow anything to touch you. நம்மளுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்துக்கு நாம தான் பொறுப்பு. மழையில கடந்து போற நனையாம இருக்க நம்ம கொடையை பிடித்து கொண்டு பாதுகாப்பாய் கடந்து போறோம். அது போல எத்தனையோ சஞ்சலங்கள், வியாகுலங்கள் நம்மளை சுத்தி இருக்கிறது. நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தினால உங்களை எந்த சஞ்சலம், எந்த வியாகுலம் பிடித்திருந்தாலோ இப்பொழுது நீங்க சொல்லணும், ஆண்டவரே உங்க வசனத்தின்படி என்னை எடுத்து நிறுத்தும் ஆண்டவரே. உங்களோடு பேசுகிற வசனம், உங்களுடைய வாக்குத்தத்த வசனம், எந்த வாக்கை ஆண்டவர் கொடுத்திருக்காரோ, பாஸ்டர் அப்படி எனக்கு ஒரு வாக்கே இல்லையே, இன்றைக்கு சொல்லுங்க, ஆண்டவரே பயப்படாத உன்னோடு இருக்கிற. ஏசாயா 41:10 சொல்லலாம். ஏசாயா 37:31 கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பேன் சொல்லலாம். ஏசாயா 50:7 கர்த்தர் எனக்கு துணையாய் இருக்கிறார். உங்களோடு பேசின எந்த வாக்கா இருந்தாலும் அந்த வசனத்தை வைத்து ஆண்டவர் உங்களோடு நிச்சயம் பேசி இருப்பார். இல்லாவிட்டால் இந்த வார்த்தையை கேட்டு முடித்த உடனே வேதத்தை எடுத்து முழங்கால் படியிட்டு ஆண்டவரே என்னோடு பேசும் என்று சொல்லி வசனத்தை வாசிக்க ஆரம்பிங்க. ஆண்டவர் உங்களோடு இடைபடுவார். அந்த வசனத்தை பிடித்து இந்த வசனத்தின்படி என்னை எடுத்து நிறுத்துங்க ஆண்டவரே. சின்னவன் ஆயிரம், சிறியவன் பலத்த ஜாதியாவான், ஏற்ற காலத்துல தீவிரமாய் நடப்பிப்பேன் என்கிற வசனம். ஆண்டவரே என்னை தீவிரமாய் நடப்பீங்க. கர்த்தர் எந்த வசனத்தை நீங்க வாசிக்கிறீங்களோ உங்களோடு பேசுகிற வசனத்தை பிடித்துக் கொள்ளுங்க. ஆனால் உங்க வசனத்தின்படி என்னை எடுத்து நிறுத்தி இருங்க ஆண்டவரே, என்னை நிலைநிறுத்தி இருங்க ஆண்டவரே. இதே இடத்துல, இதே பட்டணத்துல நான் வேலை செய்கிற இதே இடத்துல என்னை எடுத்து நிறுத்தும் ஆண்டவரே. நீங்க கேட்க கேட்க அருமையான சகோதரனே சகோதரியே, உங்கள் தலையை நிமிரச் செய்வார். எந்த இடத்துல நொறுக்கப்பட்ட யோசேப்பை அதே இடத்துல ஆண்டவர் உயர்த்தினாரோ, இன்றைக்கு எந்த இடத்துல நீங்க சங்கடத்தோடு கூனி குறுகி இருக்கிறீங்களோ, தேவனுடைய வசனம் உங்களை எடுத்து நிறுத்த வல்லமை உள்ளது. அவர் நிறுத்துவார். தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து உங்களோடு இடைபடுகிற வசனத்தை பிடித்து ஜெபிங்க. அந்த வசனம் உங்களை எடுத்து நிறுத்தும். நாள் ஒன்று வரும், நீங்க சொல்லுவீங்க, சங்கீதம் 119:28 இந்த ஊழியக்காரர் சொன்னார், அதன்படி நான் ஜெபித்தேன், கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார் என்று. இந்த வசனம் ஜீவனுள்ள வசனம். இந்த வசனத்தில் இருக்கிற ஜீவன் உங்களை தொடுவதாக. உங்களோடு இடைபடுகிற வேத வசனம், உங்களோடு இடைபடுகிற தேவனுடைய வாக்குத்தத்தம் உங்களை எடுத்து நிறுத்துவதாக. நிச்சயம் நீங்க வாழுவீங்க, ஸ்தாபிக்கப்படுவீங்க, கர்த்தருடைய நாம மகிமைக்கு சாட்சியா இருப்பீங்க. I bless you and your family, every one of you, in the mighty name of Jesus. God bless you.